வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே அழகாக இருக்கணும் அப்படின்னு தானே நம்ம ஆசைப்படுவோம். நம்ம மட்டுமா ஆசைப்பட்டிருக்கோம்? இங்கே மரங்கள் கூட ஆசைப்படுது. வாங்க அதோட கதையை கேட்கலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் என்ன இருக்கும்? மரங்கள் தானே இருக்கும். அதே மாதிரி பல விதமான மரங்கள் இருந்துச்சு. அதில் பாதி மரம் மட்டும் அழகாக பழங்களோட பூத்து குலுங்கி அழகாக இருந்துச்சு. மீதி மரங்கள் பெருசாக வடிவழகு இல்லாமல் கிளைகள் எல்லாம் பரப்பி முட்டுக்களோடு காணப்பட்டுச்சு. இந்த அழகான மரம் இருக்கு இல்லையா, அது அழகில்லாத மரத்தை தினமும் கேலியும் கிண்டலும் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கேலி கிண்டலை எல்லாத்தையும் தாங்கிட்டு மன வருத்தத்தோட இந்த அழகில்லாத மரம் வாழ்ந்து வந்துச்சு.
இப்படியே பல நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பறவைகள் கூடு கட்ட வேண்டி அழகான மரத்தை தேடி வந்துச்சு. வந்துட்டு அழகான மரத்துக்கிட்ட கேட்குது, நாங்கள் உங்கள் மரத்தில் கூடு கட்டணும், எங்களுக்கு அனுமதி தருவீங்களா அப்படின்னு மரத்துக்கிட்ட கேட்குது. அதற்கு மரம் சொல்லுது, நாங்கள் ரொம்ப அழகாக இருக்கோம், உன் கூடு எங்கள் மரத்தில் இருந்துச்சுன்னா நாங்கள் ரொம்ப அசிங்கமாக ஆயிடுவோம். அதோ பாரு ஒரு மரம் இருக்கு பாரு பெருசாக, அங்கே போய் கேளு, அங்கே யாருமே வரமாட்டாங்க, அங்கே போய் கேளுன்னு அனுப்பி விட்டுருச்சு.
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அழகில்லாத மரம் பறவை அந்த மரத்துக்கிட்ட போனோன்னே, நீங்கள் பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் தாராளமாக என்னோட மரத்தில் கூடு கட்டி வாழுங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அதே மாதிரி பறவைகளும் கூடு கட்டி குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. இதற்கிடையில் பலத்த மழை, காற்று, இடி, மின்னல் வீசி அழகான மரம் இருக்கு இல்லையா, அதை வேரோட சாஞ்சு கீழே விழுந்துருச்சு.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பறவைகள் என்ன சொல்லுச்சுன்னா, அழகான மரம்னு நினச்சி நம்ம போய் கூடு கட்டியிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? அழகு மட்டும் இருந்தால் போதுமா? வேரூன்றி கிளைகளை நல்லா பரப்பி வாழ தெரியலையே
அப்படின்னு சொல்லி தனக்கு இடம் கொடுத்துச்சு இல்லையா அழகில்லாத மரம், அதற்கு பெரிய நன்றி சொல்லி எங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு பறவைகள் சொல்லுச்சு.
இந்த கதை மரத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம மனுஷங்களுக்கும் கூட தான். நம்ம பிறக்கும்போது அழகாக பிறக்கணும், அறிவாக பிறக்கணும் அப்படின்னு கேட்டுட்டா பிறக்கிறோம்? கடவுள் என்ன விதிக்கிறாரோ அதன்படி தானே நம்ம பிறக்கிறோம். அதனால் அன்பு தான் அழகு, மனிதநேயம் தான் அழகு. அடுத்தவரை புண்படுத்தாமல் அவங்களோட நலத்தை யோசித்து வாழ்வது தான் அழகு என்பதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். வெளித்தோற்றத்தை வைத்து மனிதனோட வாழ்க்கையை எடை போடவே கூடாது.